வாழ்க்கையின் கடைசி துள்ளி கிடைக்கிற வரையிலும் வாழ்க்கையை அனுபவிப்பது வாழ்க்கையை நுகர்வது அப்படி வாழ்ந்தவர்களுடைய வழியில் வந்த பெண்மணிதான் எங்கள் அருள்நூறு கைவந்த வாலிபால் விளையாடுகிறேன் இவற்றிலாம் பரிசு பெற்றிருக்கிறேன் நான் ஒருவேளை அப்படி போயிருந்தேன் அந்த ஒலிம்பிக் கூட நான் போயிருக்க கூடும் ஒலிம்பிக்கு போகாதபடி தடுத்ததெல்லாம் தமிழும் பெற்றெடுக்கப்பட்ட கலை ஒரு கலை அல்ல குடியரசில் என்னை போன்ற கவிதை கூட இடங்கள் வேறு சாதிகள் வேறு பிரிப்பது போல ஆண்கள் வேறு பெண்கள் வேறு என்று பிரிப்பது குலம் சாதி பிரிவு விட கொடுமையானதாக தொடர்ந்து இருப்பதை நான் பார்க்க

வாழ்க்கைக்கு அதன் மேம்பாட்டுக்கு உதவுமானால் வயதுகள் வாழ்த்தத்தக்கது வயதுகள் வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு உதவவில்லையானால் அவற்றை அவ்வளவாக பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை சிலர் வயதோடு சேர்ந்தே வளர்ந்து கொண்டிருப்பார்கள் சிலர் வளர்ந்திருப்பார்கள் ஆனால் வளராமல் இருப்பார்கள் வயது மட்டும் வளர்ந்திருக்கும் அதனால் வயதை கேட்பது கூட சில இடத்தில் அவ்வளவு விரும்பத்தக்கதாக நான் கருதுவதில்லை யாரேன்னு பார்த்து நம் வழக்கத்தில் என்ன கேட்பது முறை என்றால் உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ ரெண்டாவது என்ன சம்பளம் இந்த ரெண்டு தான் கேட்பார் மூன்றாவது கேட்டால் உடம்பு நல்லா இருக்குதா நல்லா இல்லையோங்கிற கவலையோடு கேட்பது இந்த கேள்விகளெல்லாம் தவிர்ப்போது நல்லது என்று நான் நினைப்பேன் வெளிநாடுகளில் கூட உங்களுக்கு வயது என்ன என்று கேட்கிற பழக்கம் கிடையாது சில நாடுகள் இல்லை ரஷ்யாவில் பார்த்து உங்களுக்கு வயது என்னன்னு கேட்க மாட்டான் உங்கள் குழந்தைக்கு என்ன வயதாகிறது என்று கேட்க மாட்டான் வயதானால் அது எப்படி குழந்தையாக இருக்கும் அதில் வயதாகி விட்டது வயது என்று கேட்பதே மரபில்லை மை டாடர் இஸ் த்ரீ சம்மல்ஸ் ஓ த்ரீ ச ஆஃப் த்ரீ சம்பர்ஸ் மூன்று கோடை காலங்களை நிறைவு செய்திருக்கிறாள் அப்படி கேட்பது தான் வழக்கமே தவிர அவளுக்கு மூன்று வயசாயிடுச்சு என்று கேட்பது வழக்கமில்லை அப்படி நம்முடைய நாட்டில் வயதை நினைத்து மகிழ்வதற்கும் ஒன்றும் இல்லை இளமையிலேயே முப்பத்தி ஒன்பது வயதில் விட்ட பாரதி என்ற மதிப்பு குறைந்தவனா அந்த வயது வரலும் எழுதி கொண்டிருந்தார் எழுபது வயதை கடந்தும் பாரதிதாசர் எழுதி கொண்டிருந்தார் சில பேருக்கு வயது ஆக ஆக எழுத்தாளர்களுக்கு எழுத்து நின்றுவிடும் அது குறையில்லை ஏற்கனவே அவர் எழுதியதை பயன்படுத்த வேண்டும் படிக்க வேண்டும் அதை படிக்காமல் புதிதாக பார்த்து இப்போது என்ன எழுதுகிறீர்கள் அவர் எழுதுறதை ஊற்றிட்டார் ஜெயகாந்தன் எழுதுறதை ஊற்றிட்டார் வேண்டாம் அவர் எழுதின வரல் உள்ளதை படிக்க வேண்டும் அதில் என்ன கிடைக்கிறது என்று பெற வேண்டும் சில எழுத்தாளர்களுக்கு வயது மூப்பு நாளே எழுத முடியாது அதுக்கு பிறகு ரைட்டர்ஸ் பிளாக் வாங்கும் எழுத்தாளர்களுக்கு வரக்கூடிய எழுத்து நின்று போவது ரைட்டர்ஸ் பிளாக் தடைபட்டு போவது ஆனால் என்னை பொறுத்த வரலை இன்றைக்கு எழுத முடிகிறது தினமும் காலையில் முகில் உள்ள ஒரு கவிதை போடுவேன் அன்றன்று சிந்திக்கக்கூடியதை கவிதையாக ஆக்கிவிடுவது என்பதற்கு ஜெழக்கூடியதாக இருக்கிறது எண்பத்தி ஏழு கவிதை நூல்களை தொகுத்து அமிர்த கணேச புதுவை பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர் வெளியிட்டிருக்கிறார் இப்பொழுது தொண்ணூற்றோரு நூல்களை தொகுத்து வெளியிடுகிறார் அவர் நினைக்கிறார் நூறு கவிதை தொகுதி வந்தால் நூறு தொகுதிகளை தொகுத்து விடுவேன் என்று எனக்கு கூட ஒரு ஆசை தொண்ணூறு மதிப்பு வாங்கினவன் நூறு வாங்க மாட்டானா என்ன நூறையும் பெற முடியும் என்பதுதான் அது உள்ள கால வரல சிறப்பாக வாழ்வது மகிழ்வாக வாழ்வது வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் துயரங்கள் வந்து போகலாம் உடல் குறைகள் ஏற்பட்டு நீங்கலாம் ஆனாலும் வாழ்க்கை அரிதானது அதனால்தான் வாழ்த்து சொன்னான் ஐ செலிப்ரேட் மை செல் ஐ சிங் ஆஃப் மை செல் நான் என்னை கொண்டாடுகிறேன் ஐ செலிப்ரேட் மை செல் ஐ சிங் ஆஃப் மை செல் என்னை பாடுகிறேன் என்னை கொண்டாடுகிறேன் ஒவ்வொருவரும் தங்களை கொண்டாடி கொள்ள வேண்டும் ஆஃப் லைஃப் யூ என்ஜாய் இட் வாழ்க்கையின் கடைசி துளி கிடைக்கிற வரையிலும் வாழ்க்கையை அனுபவிப்பது வாழ்க்கையை நுகர்வது அப்படி வாழ்ந்தவர்களுடைய வழியில் வந்த பெண்மணிதான் எங்கள் அருள்மொழி அண்ணாமலையை நானும் ஒரே வகுப்பில் நான் அவருக்கு எனக்கும் எனக்கு வயதில் ஒரு வயதில் குறைவானால் ஒரு வயது மேலே படித்து கொண்டிருந்தார் காரணம் அது ரெண்டாவது ஆண்டு போது முதலாவது ஆண்டு நான் போய் சேர்ந்தேன் அண்ணாமலையை போல ஒரு மனநிலை வாய்ந்த ஒரு மனிதர் உலகத்தில் பார்க்க முடியாது எல்லாவற்றையும் விளையாட்டாக எழு எளிதாக எடுத்துக்கொண்டு நகருகிற வாழ்க்கையை கடத்தி கொண்டு போகிற ஒரு உடையவர் கல்லூரியில் அப்படித்தான் விளையாட்டாக பேசுவார் நல்லா விளையாடுவார் என்னோட நான் க பூப்பந்தாட்டத்தில் பரிசெல்லாம் பெற்று உங்களுக்கு பல பேருக்கு தெரியாது வலைப்பந்தாட்டத்தில் மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கிறேன் கைப்பந்தாட்டத்தில் வாலிபால் விளையாடிருக்கிறேன் இவற்றிலாம் பரிசு பெற்றிருக்கிறேன் நான் ஒருவேளை அப்படி போயிருந்தேன் இந்த ஒலிம்பிக் கூட நான் போயிருக்க கூடும் நான் ஒலிம்பிக்கு போகாதபடி தடுத்ததெல்லாம் தவறும் தொல்காப்பியரும் தான் எனவே அப்படி இந்த விளையாட்டில் அண்ணாமலே நல்லா விளையாடுவார் அவர் வித்தியாசமான கோணம் முடியவர் நாலு பேர் நின்று விளையாடுற இடத்துல ரெண்டு பேர் ரெண்டு பேர நடுவில் இடம் காலியாக இருக்க அவங்க ஒருத்தர் நிற்கலாமான்னு கேட்பார் அண்ணாமலை அது விளையாட முறை இல்லைன்னா அதேபோல் கிரிக்கெட் பார்த்து சொல்லுவார் என்ன போய் இப்போ பந்து வீசுகிறான் அடிக்கிறான் அடித்தா நாலு ஆறுன்னு ஓட்டம் எடுக்கிறான் விளையாடுகிற போது பந்து வீசினு தப்பாக வீட்டுலாம் இவன் அவுட் ஆகலைன்னு கேட்பார் பந்து வீசுகிறவன் அவுட் ஆக போகிறதுனு ஒன் சொல்லுவேன் இது நடக்கிற காரியமா இப்படி அண்ணாமல ஒரு வித்தியாசமான முழுக்க முழுக்க திராவிட இயக்க கருத்துடைய ஒரு பகுத்தறிவாதி ஆனால் அவரை விரும்பி நேசித்த பேராசிரியர் சடகோபராமானுஜர் தீவிரமான வைணவ பக்தர் உங்களுக்கு தெரியுமோ தெரியலையே தெரில மாதக்கணக்கில் சடகோபராமானுஜம் அண்ணாமலை வீட்டில் வந்து தங்குவார் ஆம் சாப்பாடு ஆரியபோனில் கேட்பார் வைணவர் வைணவன் அவமெல்லாம் போட்டிருப்பார் பஞ்சகச்சம் போட்டுவார் அண்ணாமலையை கேளுஞ்சா பேசுவார் அண்ணாமலை அதுக்கு ஈடு கொடுத்து பேசுவார் அவர் தஞ்சையிலிருந்து புறப்பட்டால் அண்ணாமலை வீட்டில் போய் தங்குவார் அந்த உறவு மாணவர ஆசிரியர் உறவு அவ்வளோ வலுவாக இருந்தது கடைசி வரல அண்ணாமலையை சரகோபர் ராமானத்தினார் மறக்கவில்லை அதே போல் எங்கள் ராமநாத ஐயா ஈரோட்டுக்கு வந்தால் என்னுடைய அறையில் தங்குவார் எளிமையாக இருப்பேன் சென்னைக்கு வந்தாலும் வருவார் வந்து விட்டு வீட்டில் சாப்பிடப்பள்ளலாம் ஆனால்ப்போ அது வேலைக்கு போயிட்டு வந்து தொந்தரவாக இருக்கும் வானான்னு நாங்கள் கடை ஆகணும்னு சொல்லுவார் ஒரு அந்த ஒரு பக்குவமான ஒரு அடுகுமுறை வைத்திருப்பார் அண்ணாமலை அப்படி சொல்லுவார் உதிரை வந்தார் வீட்டுக்கு வந்தார் சென்னையில் என்ன என்னாமல் திடீர்னு இல்லை தலைமை ஆசிரியராக தமிழ் போட வேண்டும் என்று எவ்வளோதும் போராடியும் ஒருத்தர் போட மாட்டேங்கிறாங்க நாங்கள் ஒரு முடிவு எடுக்கலாம் இருக்க வேறு என்ன முடிவு எனக்கு அதிர்ச்சியாக இருந்து என்ன முடியும் தமிழ் ஆசிரியர்லாம் இஸ்லாத்தில் செதற போகணும் இஸ்லாத்தில் போறதுக்கும் தமிழாத்திற்கு தடை இருக்கிறதுக்கு என்ன தமிழ்நாடு வரல ஒரு மறுப்பு தெரிவிக்க வரணும் அதிர்ச்சியான ஒரு மறுப்பு தெரிவிக்க வரணுன்னு நாம் எல்லாம் இஸ்லாத்தில் சேர்ந்துருவோம் அது நல்லதுதான்ப்பா அது கூட நல்லதுதான் நமக்கும் நல்லது சொன்னேன் அவன் அப்படி ஒரு வித்தியாசமாக சிந்திப்பா ஏட்ட நீ நான் தான் பேசுவேன் அப்படி அண்ணாமலை வீட்டில் ஒரு உறுப்பினராகத்தான் நானும் விழுந்தேன் என்று சொல்லலாம் அண்ணாமலையினுடைய பெயர்த்தி திருமணத்துக்கு மகிழனுடைய மகள் திருமணம் சேலத்தில் நடைபெற்ற போது ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களும் வந்திருந்தார்கள் அப்பொழுது அண்ணாமலை உடல்நலம் சரியில்லாமல் படுத்திருந்தார் நானும் திருமணத்துக்கு போயிருக்கிறேன் நான் தான் வரைப்புறேன் அவர் படுத்திருந்தார் அண்ணாமலை எழுந்து உட்கார முடியல திருமணம் நடக்கிற இடத்துலேயும் பின்னாலே நான் என்னை அரை அழைத்து கொண்டு போனார்கள் என்ன அண்ணாமலை நான் இருக்கிறேன் சொல்லிட்டு ஒன்று சொன்ன நான் நெழ்ந்து விட்டேன் நீ எனக்கு பதிலாக குடும்பத்து சார்பில் நீயே வரவேற்பு சொல்லிவிடுனர் அண்ணாமலைக்கு பதிலாக அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினராக நின்று அன்று வரவேற்புரை சொன்னவன் நான் அந்த அந்த பிணைப்பு நட்பு அன்பு நேயம் இவையெல்லாம் வியக்கத்தக்கவை அவற்றினுடைய மாற்றுருவ அவருடைய மாற்று மாற்றுருவங்களாகத்தான் இவர்களெல்லாம் இருக்கிறார் அண்ணாமலையினுடைய மூத்த மகளாகட்டும் அருள்மொழியாகட்டும் அகிண்டனாகட்டும் மற்றவராகட்டும் அது பாரதிதாசன்லாம் அளவு கடந்து ஈடுபாடு ப பாரதிதாசன் அத்தனை குயில் ஏடுகளும் அவருக்கு உண்டு ஒவ்வொன்றையும் தொகுத்து ஆண்டு வாரியாக தொகுத்து விட ரெண்டு அதை கொடுத்தார் அதை கொடுத்துட்டு சமயம் கேட்பார் கொடுக்க மாட்டியா திருப்பின்னு கேட்பார் கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டேன்னு அப்படி அண்ணாமலையோடு அந்த பழக்கம் அவர் பேசுவது விளையாட ஒரு தடவை படித்திருக்கிற காலத்திலேயே திடீரென்று நான் எங்கள் பேராசிரியர் ராமநாத ஐயா என்னை கூப்பிட்டார் அவர்கள் அலுவலகத்துக்கு நான் போனேன் திருநெல்வேலியில் ஒரு பேச்சு போட்டி நடக்குதுன்னு நீ போதுன்னு சொன்னார் சேனம் அப்போது எங்கள் பணியாளர் சாமிநாதன் அங்கே இருப்பார் மணி அடிக்கிறதெல்லாம் அவரை செய்வார் சாமிநாதன் அவர் கடைசி வந்து நான் மறந்தது கிடையாது சாமிநாதன் ஆனால் அவரும் எப்பொழுதெல்லாம் தஞ்சைக்கு போறோம்னா என்னை பார்க்க வந்துடுவார் நம்ம ஆனவன் தானே இங்கே படித்த வந்தாலே ஆனாலும் என் மேலே ஒரு ஆசை பார்க்க வந்து விடுவார் அப்போ ஏதோ இந்த மணி ஆயிடுச்சதில் கோளாறு ஆகிடுச்சு மாநில தலை ஸ்தலத்துக்கு எத்தனாவது பா பாடங்களில் முதல் பாடவழி உறுதி இறுதியாக ரெண்டாவது பாட தொடக்கமாக மூணாவது பாடவழி தொடக்கமான கூட மயம் சாமிநாதனை கூப்பிட்டு கொஞ்சம் கடுமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார் என்னப்பா இதெல்லாம் கூட பார்த்து அப்போ பார்த்து நானும் நிற்கிறேன் சாமிநாதன் நிற்கிறார் அண்ணாமலை உள்ளே வந்தார் என்ன அண்ணாமலை நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டார் நான் வந்து கேட்டு போகலான்னு வந்த வெளியில் போகணும் அது சொன்னவங்க கூட்ட பேசிட்டு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு என்ன பேசுகிறேன்னு இல்லைப்பா மணி அடிக்கிறது சரி அடிக்கலைப்பா அதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதுமா கல்லூரி நடத்துகிற போதெல்லாம் பிள்ளைங்க அது அதுக்கு அண்ணாமலை சொன்னார் இந்த வேலையை வானாங்கயா இந்த கூட தூக்கி எரிஞ்சிருங்க மின்சாரம் மணி போட்டால் சரியாயிடுங்க மின்சார அந் அந்த மனப்போக்கையை மாற்றி விட்டு எல்லா பள்ளிக்கூடங்கள் காலம் தண்டவாளத்துண்டை கட்டி அடிச்சாலும் டங் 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 அடிப்பான் இந்த தண்டவாளத்துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு மின்சாரம் மணி போடுங்க சாமிநாதன் ஒழுங்காக வேலை செய்வார் அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் அதில் அருள்மொழி குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும் நான் கூட அண்ணாமலைகிட்ட வேடிக்கையாக பேசுவேன் எப்பவுமே கிண்டலாக பேசுவேன் அண்ணாமலே நல்லா படிக்கிறா பொண்ணு நீதான் சொல்லி கொடுத்துக்க எடுத்துறாதே அவளாக இயல்பாக நீ நீதான் சொல்லி கெடுத்த நான் எப்போ கெடுக்கிறேன் நான் பாரதாசன் மட்டும்தான் சொல்லி கொடுக்குறேன் அது கரையா வந்து கேட்டது ஆனால் அப்படி தன்னளவில் படித்து முயன்று ஆங்கில முதுகலை வகுப்பம் படித்து வருள்மொழி சிறந்த வழக்கறிஞராக வந்து ஒரு கொள்கையோடு வாழ்வது என்பதை தேர்ந்தெடுப்பது கடினம் அது ஒரு பெண் கொள்கை பிடிப்போடு வாழ்வது என்பதே கடினமானது பெண்களுக்கு பெரிய ஞானிகள் பெரிய கூட சிறந்த இடத்தை கொடுக்கிற உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ இல்லை சாக்கல்டிஸ்டுடைய மாணவர் பிளாட்டோ பிளாட்டோவனுடைய ஐடியல் ரிபப்ளிக் ஒரு கற்பனை குடியரசு நாடு அந்த பிளாட்டோனுடைய கற்பனை குடியரசு நாட்டில் என்னை போன்ற கவிஞர்களுக்கு கூட இடம் கிடையாது கவிஞர்கள் என்ன இருக்கிறத பார்த்து எழுதுறாங்க அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டால் சூரியன் இருந்தா சூரியனை பார்த்து கவிதை எழுதுகிறான் நிலா வர்த்தா நிலாவை பத்தி எழுதுறா இல்லாத எதிர் எழுதிலேயே இமிடியேட்டிவ் ஆர்ட் இஸ் அன் இன்ஃபீரியர் ஆர்ட் வித் மேரிஸ் இஸ் அன் இன்ஃபீரியர் திக் அண்ட் ப்ளா ப்ராட் ஃபோர்த் இன்ஃபீரியர் அது நகலெடுக்கிற கலை நகலெடு என்பதற்காகவே பெற்றெடுக்கப்பட்ட கலை அது ஒரு கலை அல்ல என்ற அதனால அவனுடைய குடியரசில் என்னை போன்ற கவிதைகளுக்கு கூட இடம் கிடையாது பிளாட்டோடைய ஐடியல் ரிபப்ளிக்ல அவனுக்கு சீடன் இருந்தா பாருங்க அரிஸ்டாட்டில் ஃபாதர் ஆஃப் மாடர்ன் சயின்ஸ் பலிட்டிக்ஸ் எழுதுன அவன் எல்லாவற்றுக்கும் அறிவு தந்தையாக கருதப்படுகிறவன் அவன் கூட பெண்களும் மரியாதை கொடுத்து பேசல பெண்களுக்கு பெண்கள் ஆண்களை விட தாழ்வானவர்கள் தான் வேறு வேறானவர்கள் பசி இருப்பதும் உணவு இருப்பதும் எப்படி வேறு வேறான நிலையோ தாகம் இருப்பதும் தண்ணீர் இருப்பதும் எப்படி வேறு வேற நிலையோ அது போல ஆண் வேறு பெண் வேறு என்று அது மட்டும் சொல்லி பரவாயில்ல அதுக்கு மேல சொன்னான் பெண்களுக்கு ஆண்களை விட பற்கள் குறைவுன்னா யார் அரிஸ்டாட்டில் அவனுக்கு ரெண்டு பெண்ணா ஒருத்தி வாயாவது திறந்து பார்த்திருக்கோம் ஒருத்தி கூட திறக்க விடலையோ அப்படி பெரிய வாழியா இருந்தவர் ஆனால் நம்முடைய தந்தை பெரியார் ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் நீங்கள் பாருக எப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பெண் உயிர்க்குன்னு உயிர் ஆன பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற போதே அது ஆணும் தான் பெண்ணும் தான் குலங்கள் வேறு சாதிகள் வேறு பிரிப்பது போல ஆண்கள் வேறு பெண்கள் வேறு என்று பிரிப்பது குலம் சாதி பிரிவு விட கொடுமையானதாக தொடர்ந்து இருப்பதை நான் பார்க்க தந்தை பெரியாருக்குடைய வழி அவரே சந்திரசேகர்னு ஒரு அறிஞர் பேட்டி கண்டார் வானொலி பேட்டி அருள்மொழி பழிச்சிருப்பார் அப்போ சந்திரசேகர் பெண்கள் பெண்களெல்லாம் வேலைக்கு போக வேண்டும் ஆற்று ஆசைப்படுகிறார்களே அதை பற்றி என்ன சொல்லுகலையா பெரியார் சொல்கிறார் அவர் ஆங்கிலத்தில் சொன்னார் பெரியார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கோக்குனார் ஐம்பது விழுக்காடு ஆணைக்குன்னா ஐம்பது விழுக்காடு பெண்ணுக்கு சமமாக பிரித்து கொடுன்னு பெரியார் சொல்கிறார் சந்திரசேகர்ட்ட அப்போ ஆண்கள்லாம் சண்டைக்கு வர மாட்டாங்களான்னு கேட்டார் ஏன் வர்றாங்க உங்கள் அக்கா வேலைக்கு போகிற பிடிக்காதா உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கு வேலை கிடைச்சா ஓனான்னு சொல்லுவீங்களா உங்கள் பொண்ணுக்கு வேலை கிடைச்சா ஓணான்னு சொல்லுவீங்களான்னு சொன்னேன் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையான்னு சந்திரசேகர் சொல்லிட்டார் சரியா தான் அப்படி அந்த வழியில் வந்து அது ஒரு முரண்பாடுகளை சந்திக்கிற மனப்பான்மை பெரும்பான்மையாக இருந்தே கிடையாது இப்போ நர்த்திக்கெல்லாம் எல்லாம் உட்காந்துருக்கிறாருன்னா முரண்பாடுகளுக்கு எதிரியல் எதிர் நீச்சம் போட்டு மேலே வந்தவர் கடினமானது போராட்டமானது மனத்தை தளரச் செய்வது தாழ்வுணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருப்பது இவற்றையெல்லாம் வென்று மேலே வருவது என்பது கடினம் அதிலும் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன் நான் சென்னை மேலையில் பிறந்து வளர்ந்தவன் எங்கள் அப்பாவுக்கு பக்தி அதிகம் எங்கள் அம்மா தமிழ் நன்றாக படித்தவர்கள் அவர் படித்த நைடனம் என்னிடம் இருக்குது எங்கள் அம்மா படித்த பற்றி ராமாயணம் கிட்டிருக்குது பிரபந்தம் இருக்குது அஷ்ட பிரபந்தம் இருக்குது பல நூல்கள் எங்கள் தாத்தா படித்த நூல்கள் எங்களிடம் இருக்கின்றன ஆனால் சமூக நியமம் எப்படி கேட்டால் அந்த காலத்தில் ஊர்களில் திராவிட இயக்கம்னா பயப்படுவான் எங்கள் அப்பாவே கொஞ்சம் சொல்லுவார் இந்த சூனா மாணாக்காரன் கூட போய் சேர்ந்துடாதான் பெரு சுயமரியாதைக்காரர் கட்சியில் போய் சேராது ஏன்னா அவன் சிந்திக்க வைப்பான் கேள்வி கேட்க வைப்பான் இருப்பதை எதிர்ப்பான் முரண்படுவான் அதில் ஆண்களுக்கு இப்படி இருக்குமானால் பெண்களுக்கு எப்படி இருக்கு பாருங்கள் ஆனால் என்னை அறியாமலே எப்படியோ நாற்பத்தி ஆறுகளிலேயே எனக்கு வந்து பழக்கமான மூத்தவர்கள்லாம் திராவிட இயக்க சார்புடையவர்கள் அவர் படித்த புத்தகம் கூட ஒன்று இருக்குது நான் அருமொழிக்கு ஒரு நாளைக்கு கூட வந்த புத்தகம் அப்போ அந்த காலத்தில் தொகுக்கப்பட்ட நாற்பத்தாறில் குழந்தை வீரன்னு சென்னை மேலே இந்த ஒருத்தர் அந்த பெரும்பான்மையான பேர் நானே சொல்ல எங்கள் விபூதி நகரம்னு சொல்லுவேன் சென்னை விபூதி நகரம் அப்படி இருந்த ஊரில் ஒரு ஆண் எதிரான முரணான ஏற்பதை விட கூடுதலான அறிகூவல்களை கருத்துக்களை தனக்கானதாக கொள்வது அப்படி போராடினார் பெரியார் ஒவ்வொன்றைக்கு போராடினார் ஆனால் அவர் போராட்டத்தில் பயன்படுத்திய மொழி சில பேரை துன்புறுத்தி இருக்கலாம் ஆனால் அவருடைய இதயமும் கொள்கையும் கோட்பாடும் எவரையும் துன்படுத்துவதற்காக எல்லோரையும் சமன்படுத்துவதற்காக எல்லோரையும் மேம்படுத்துவதற்காக எல்லோரையும் இருக்கிற வேறுபாடுகளை நீக்குவதற்காக பெரியார் அப்படி போராடினார் அதனால்தான் எஸ் வி ராஜதுரை ஒரு முறை எழுதினார் உங்கள் பலருக்கு தெரிந்திருக்கலாம் பொது உடைமை கட்சியினுடைய மார்க்சிய சிந்தனையாளர் வீரமணி அவர் அறிவார்கள் கடந்த நூற்றாண்டினுடைய அரசியல் முகமாக இந்தியாவில் தெரிந்தது ஒரே ஒரு முகம் காந்தியினுடைய முகம் இந்தியாவுக்கான விடுதலை போராட்டத்தை புதிய கோணத்தில் வடிவமைத்தவர் அதைத்தான் பின்பற்றினார் மார்டின் லூதர் பின்பற்றினார் அந்த காந்தியினுடைய முகம் எப்படி அரசியல் முகமாக உலகத்துக்கு விளக்கமாயிற்றோ அப்படி இந்தியாவினுடைய சிந்தனை முகம் என்று சொல்ல வேண்டுமானால் தந்தை பெரியார் முகம்தான் புத்தருக்கு பிறகாக இந்த நாட்டில் தனித்த சிந்தனையும் முரண்பட்ட சிந்தனையும் விளக்கமான சிந்தனையும் உடையவராக இருந்தவர் தந்தை பெரியார் தான் புத்தருக்கு பிறகு அதனால் அந்த கட்சியில் இருப்பது என்பது எளிதானதில்லை அவர் போராடிய பயன்களை கட்சியை தாண்டி அவர்களும் இன்று அனுபவிக்கிறார்கள் அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன் ஒரு முறை எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் சொன்னார்கள் இன்றைக்கு நான் கணவனை இழந்த பிறகு அதை என்னுடைய வடிவத்தில் கோலத்தில் வெளிப்படுத்தாமல் எப்பொழுதும் இருப்பது போல இயல்பாக பொட்டு வைத்துக் கொள்வதோ பூவை சூடிக்கொள்வதோ இன்றும் என்னால் முடிகிறது நான் அனுமதிக்கப்படுகிறேன் என்றால் அது பெரியார் எனக்கு பெற்றுக் கொடுத்தது என்று சிவசங்கரி அவர்கள் ஒருமுறை முறை சொன்னார்கள் எனவே அந்த வழியில் வந்து போராடி வெற்றி பெற்றிருக்கிற தலைமை தகுதி வாய்ந்த ஒரு பெண்மணி நம்முடைய அருள்மொழி தந்தை பெரியார் பெண்கள் தலைமை பெற வேண்டும் என்று நினைத்தார் அதனால்தான் திராவிட இயக்கத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பிலே இன்று விருந்து வருகிறார் நல்ல படிப்பும் நல்ல பண்பும் நல்ல சிந்தனையும் நல்ல வாழ்க்கை போக்கும் உடையவர் அவர் இன்னும் நெடுங்காலம் வாழ்வார் அதுவரையிலும் நாம் இருந்து காண வேண்டும் இந்த புயல் பற்றி எனக்கு ஒரு சொல்ல வேண்டும் என்று அறியாது புயல் எங்கள் வீட்டினுடைய செல்ல பெண் குழந்தை வீட்டுக்கு வந்தால் வீட்டில் துணைவி கிட்ட கேட்டு மா கோலம் இது போடுவாள் எல்லாம் வீட்டில் போடுவோம் வரும்போது அவருடைய நடன நிகழ்ச்சியில் நான் ஒரு நீண்ட கவிதை படித்தார் மணிகண்டனுக்கு அனுப்பியிருந்தேன் அது தொடங்குற போதே பிரதமர் இது மரபை மாற்ற பிறந்த குழந்தை குயில் என்றால் பாட வேண்டும் ஆட வந்திருக்கிறது ஏன்னால் குயில் ஆட வேண்டிய தவிர பாடல் வேண்டுமே தவிர ஆட வரக்கூடாது குயில் இப்பொழுது ஆடுகிறது இதே மரபு இல்லை உரிமை வழக்கா குற்ற வழக்கா என்றால் இது நாடக வழக்கம் உலக வழக்கம் பார்த்து பாடுகிற பாடல் வழக்கை ஏற்றுக்கொண்டு ஆடுகிற குழந்தை தான் அதை கடைசியில் அந்த கடைசி காட்சியில் நாட்டியத்தில் அந்த பெண்ணை வந்து குரத்தியாக வருதான் எல்லாத்தையும் குறி சொல்லிக்கிட்டு போனேன் எனக்கு கூட ஒரு ஆசை என்னைக்கு ஒரு குறி சொல்லிட்டு போயிருக்கலாம் இந்த பொண்ணை சொல்லாத போயிட்டாளே அதில் சொன்னேன் குயில் மூலமாக இந்த பாரதியா வித்யா பவன் ஒரு குரத்தியிடம் ஒப்படைக்கப்பட்டதை பாராட்டுகிறேன் பாரதியா வித்யா பவனுக்கு ஒரு குரத்தி தலைமையிலாக முடியுமா குரத்தியின் கையில் பாரதியா வித்யா பவனம் அந்த மாலிக் நேரத்தில் வந்து சென்றதை நான் வியந்து பார்க்கிறேன் அப்படி எம்எல் படித்த பெண் நர்த்தகருடைய மாணாக்கி தலை சிறந்த நாடக கலைஞராக எதிர்காலத்தில் வரக்கூடிய உழன்பதனால் அவள் அந்த பணியை மனதார நான் உங்கள் அனைவர் சார்பிலும் வாழ்த்துகிறேன் உயிலும் வாழ்க உயிரை பெற்ற அருளும் வாழ்க அனைவருக்கும் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க